சகலைகள் ரகளைகள் ஆரம்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படமே எடுக்கலாம் போல், இவங்க அடிக்கிற கூத்தெல்லாம் வச்சு. இப்போ ராகினியோட தம்பியை வந்து கடத்தி வச்சுக்கிட்டு செம்மையாக லூட்டி அடிச்சிட்டு இருக்காங்க. பாட்டெலாம் பாடி டான்ஸ்லாம் ஆடிட்டு இருக்காங்க. எங்கள் அப்பாவை பற்றி உங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சா உங்களுக்குலாம் இருக்குது அப்படின்னு சொன்னோடனே பலார்னு ஒன்று விழுது. நிவின் சொல்கிறாரு, உங்கள் அப்பனை பற்றி எனக்கு தெரியும் மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து இந்த நியூஸ் வந்து பசுபதிக்கு சொல்லணுமே அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் ஃபோன்லேருந்தே கால் பண்ணி என்னை கடத்திட்டாங்கப்பா அப்படின்னு சொல்கிறதுக்குள்ளே கட் பண்ணிடுறாங்க. இப்போ கொஞ்ச நேரம் யார் கடத்தினா தெரியாமல் மண்டையை பிச்சுக்கிறாங்க. அடுத்து திரும்பவும் வந்து கால் வந்துக்கிட்டே இருக்குது. நிவின் அம்மா ஒரு பக்கம் பண்ணுறாங்க, பசுபதி ஒரு பக்கம் இவனோட ஃபோனுக்கு கால் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படியே மண்டையை பிச்சுக்கிறாங்க, யார் வந்து கடத்தினான்னு தெரியாமல். அதுக்கப்புறம் யார் பிக்கப் பண்ணான்னு யோசிக்கும் போது தான் நிவின் அம்மா தான் பிக்கப் பண்ணாங்களே சொல்லிட்டு அவங்களுக்கு கால் பண்ணுறாங்க. அவங்க தான் வந்து நிவின் கூட்டிகிட்டு போனதாக சொல்லவும் பசுபதி செம்மையாக டென்ஷன் ஆயிடுறாரு. அடுத்து திருப்பி உங்களுக்கு கால் பண்ணி பேசுகிறாரு, உங்களுக்கு என்ன தாண்டா வேணும், ஏன்டா என் பையனை கடத்தி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு சென்னையில் யாரெல்லாம் தெரியும் தெரியுமா, உங்களெல்லாம் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு மிரட்டவும், சரி உன்னால் என்ன பண்ண முடியுமோ நீ பண்ணிக்கோ, நாங்கள் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு விஜய் ஃபோனை கட் பண்ணிடுறாரு. உடனே ராகினி அப்படியே பதறி போயிடுறாங்க. அப்பா அப்பா ஃபோனை கட் பண்ணிட்டாங்கப்பா, தம்பி ஏதாவது பண்ணிட போகிறாங்க, திருப்பி ஃபோன் பண்ணி பேசுங்க, ஃபோன் பண்ணி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு பதறாங்க. பரவாயில்ல, மற்றவங்களுக்கு பதறலனாலும் அவங்க தம்பிக்குங்கும் போது ராகினி நல்லாவே பதறாங்க. இப்போ விஜய் வந்து திருப்பியும் பசுபதி கிட்ட பேசுகிறாரு, உங்களுக்கு என்ன தாண்டா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், 8 மணி நேரத்தில் நீ காவேரி அவங்க வீட்டு டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்துகிட்டு இங்கே சென்னைக்கு வரணும், எங்கடா வரணும் அப்படின்னு கேட்கவும், அதெல்லாம் நீங்கள் வாங்க நாங்கள் சொல்கிறோம், சென்னைக்கு வந்துட்டு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. பசுபதிக்கு செம்மையாக டென்ஷன் ஆகுது. அதுக்கப்புறம் சரி வேறு ஏதாவது வந்து கிரிமினலாக பண்ணணும்னு நீ நினச்சேன்னு வச்சுக்கோ, உன் பையன் என்கிட்ட தான் இருக்கான், வச்சு செஞ்சுட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து திருப்பியும் பசுபதியை வந்து மிரட்டுறாரு. சரிடா சரிடா நான் வரேன்டா சென்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி வந்து இப்போ கிளம்பி வராரு. Mahanadiயில் இந்த கூட பிறந்த அக்கா தங்கச்சிங்கெல்லாம் வந்து ஒத்துமையே இல்லாமல் எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுட்டு இருக்கிறத பார்க்கும்போது கடுப்பாக இருக்குது. ஆனால் எங்கெங்கோ இருந்து வந்த மாப்பிள்ளைங்க வந்து அவங்களுக்குள்ள 1008 பிரச்சனை இருந்தாலும் சகலைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துமையாக இருக்கிறத பார்க்கும்போது செம்ம ஹாப்பியாக இருக்குது. அதுவும் இன்னைக்கு குமரன்லாம் வந்து பயப்படுற மாதிரியே நடித்து செம்மையாக வந்து வச்சு செஞ்சுட்டாரு. என் பொண்டாட்டி வந்து ஃபோன் பண்ணிகிட்டு இருக்கா, இவனுக்கால என்னால் வெயிட் பண்ண முடியாது, சீக்கிரம் சம்பவத்தை முடிச்சு விடுங்க, அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் செம்ம நக்கலாக இருந்துச்சு. முன்னாடி வந்து ராகவ் தான் வந்து வெட்டி உதார் அப்படின்னு பார்த்தா இப்போ புதுசாக இறங்கி இருக்கிறவனும் அதே மாதிரி தான் இருக்கான். சும்மா வந்து எங்கள் அப்பா அப்படி பண்ணிடுவார் இப்படி பண்ணிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு வெட்டி சீன் தான் போட்டுட்ருக்கான். இப்போ பசுபதி வந்து சென்னைக்கு வந்து என்னெல்லாம் பண்ண போகிறாரு, உண்மையிலேயே வந்து டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றாரா இல்லை வேறு ஏதாவது பிரச்சனை பண்ணுறாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாடா, பாய்.